எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. துதிக்க வைப்பாரே, உன்னை அலங்கரிப்பாரே, இடிந்து போனதெல்லாம் உயிர் தெழும்ப செய்வாரே. என் மனமே உன்னை மறப்பாரோ, இயேசு உன்னை மறந்து போவாரோ? துயரங்கள் எல்லாமே மறைய செய்வாரே, ஆனந்த தைலத்தை உன்மேல் பொழிவாரே. துதிக்க வைப்பாரே, உன்னை அலங்கரிப்பாரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற இந்த பாடுகள், ஹல்லேலூயா, நீங்கள் மூழ்கி போக மாட்டாய். மீண்டும் உங்களை இயேசு உயிர்ப்பிப்பார். உன் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாய் அவர் கை நீட்டுவார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் மூழ்கி போயிருவனோ இந்த பிரச்சனையில், இந்த பாடில் நான் மூழ்கி போயிருவனோ என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை பாருங்கள், விழுகிறவனை நிற்க வைக்குமா? ஹல்லேலூயா. சங்கீதம் 138:7, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாய் உமது கையை நீட்டுவீர். உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாய் அவர் கை நீட்டுவார். உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணும்படியாய், வழக்காடும்படியாய் அவருடைய கையை நீட்டுவார். அல்லேலூயா. நான் எப்படி தான் இந்த பொல்லாத மனுஷனுடைய கையிலேருந்து வெளியே வர போகிறேனோ தெரில. எனக்கு வேலை ஸ்தலங்கள் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவமானம், பாடு. எப்படி இந்த மனிதர் கையிலேருந்து நான் தப்பு வைக்க போகிறேனோன்னு சொல்லி புலம்புறீங்களா? சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக அவர் கை நீட்ட போகிறார். சோர்ந்து போகாதாங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. காலைதோறும் அவருடைய கிருபை புதிது பாருங்கள். அந்த புது கிருபை நீங்கள் கேளுங்க. நான் பாட மூழ்கி போக மாட்டேன்ப்பா, உடைய கிருபை எனக்கு தாங்கப்பா. அந்த காலை வேளையில் என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் துதிப்பீங்களா? என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் பாடுவீங்களா? சத்துரு விழுவான் அந்த காலை வேளையில். உங்கள் கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். நீங்கள் மூழ்கி போக மாட்டீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த பிரச்சனை மூழ்கி போகும், அந்த பாடுகள் மூழ்கி போகும். கர்த்தர் மீண்டும் அவங்களை உயிர்ப்பிப்பார். நீங்கள் எழும்புவீங்க, ஷபலபதி கதூரி கரவா. அல்லேலூயா, அல்லேலூயா, ஹல்லேலூயா. புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம் நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கின்றோம். கண்ணீருடன் விதைத்ததெல்லாம் கெம்பீரத்தோடு அறுக்க செய்தி, ஏந்தி நின்ற கரங்களெல்லாம் கொடுக்கும் கரங்களை மாற்றி விட்டு. ஆமே. கண்ணீரோடு நீங்கள் விதைச்சதெல்லாம் கெம்பீரமாக இருக்க போகிறீங்க. ஏந்தி நின்ற கரங்கள், யாரும் உதவி செய்ய மாட்டாங்களா என்று சொல்லி ஏந்தி நின்ற கரங்கள் எல்லாம் கொடுக்கும் கரங்களாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். அதுக்கு நன்றி சொல்லுங்க. நீங்கள் நன்றி சொல்லுங்க. முந்தினதை நீ யோசிக்காமல், பூர்வமானதை சிந்திக்காமல், புதியவைகள் தோன்ற செய்து சாம்பலை சிங்காரமாக்கி விட்டீர், அதற்கு நன்றி. முந்தினதை யோசிக்காமல் பூர்வமான சிந்திக்க புதியவைகள் உங்களுக்கு கர்த்தர் செய்ய போகிறார். இந்த காலை வேளையோடு கூட இணைந்து பாடல் பாடி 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 துதிப்பீங்களா? சாம்பலை சிங்காரமாய் மாற்றப் போகிறார். அல்லேலூயா. நன்றி நன்றி. பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷித்தீரே, உம் குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்துகிறீர். அல்லேலூயா. சொந்த பிள்ளைகளை அவர் மறக்கவே மாட்டார். பாருங்க, ஆண்டு முழுவதும் அவர் போஷிக்கார், ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கார், நடத்துகிறார். அல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க. புது வாழ்வு, புது தூக்கம் கர்த்தர் தரப்போகிறார். ஆமென். நீங்கள் நன்றி சொல்லிகிட்டே இருங்க. நன்றி நன்றி சொல்லுங்கள். கோபம் வேண்டாம், எரிச்சல் வேண்டாம், வைராக்கியம் வேண்டாம், பகை வேண்டாம். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் சத்துரு விரோதம் கையை நீட்ட போகிறார், உங்களை தூக்கி எடுப்பார். அந்த உளையான குழியிலிருந்து, அந்த பிரச்சனையிலிருந்து பாடுகளை தூக்கி எடுத்து, யார் இதுக்கு காரணமாக இருந்தாங்களோ அவங்க, அல்லேலூயா, சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக அவர் கை நீட்டுவார். சபலவரி கரவா. பிளேன் வரும் பொழுதும் போகும் பொழுதும் சிகப்பு கொடி பச்சை கொடி காட்டுவாங்க. அல்லேலூயா. அது போகும்போதும் அதில் நிற்கும் போதும் புறப்படும் போது நினச்சுவாங்க. அது நிற்கும் பொழுது புறப்படும் போது நினச்சுவாங்க, கொடி காட்டுவாங்க பாருங்கள். அதே மாதிரி கர்த்தர் உங்களுக்காக, அல்ல என் பிள்ளையை தொடக்கூடாது, நீ என் பிள்ளையை வேதனைப்படுத்தக்கூடாது, அவர் கொடியேற்றுவார். சத்துரு வெள்ளம் போல் வரும் பொழுது பரிசுத்த ஆவியின் காலில் கொடியேற்றுவார். அல்ல இல்லை, தண்ணீரை கடக்கும்போது உங்களோடு கூட இருப்பார். ஆறுகளை கடக்கும் புரளுவதில்லை, அக்கில் நடக்கும் வேகாதிருப்பாய்.
நிறைய வார்த்தை இருக்கு பாருங்க. வார்த்தை வந்து காலை வேளை சொல்லுவீங்களா தேவ பிள்ளைகளை? அல்ல இல்லை, காலைல எழும்புங்க, துதிங்க, தேவனை புகழ்ந்து புகழ்ந்து பாடுங்க. முடங்கினது போதும், தேவனை துதிக்க எழும்புங்க தேவ பிள்ளைகளை. அவரோடு கூட இணைந்து நம்ம செபிக்கும் பொழுது அதில் வாங்கப்பா ஆவியானவரே, எங்களை செபிக்க வைங்கப்பா, இந்த பாடலை மூழ்கி போக மாட்டேன், என்னை மீண்டும் உயிர்ப்பீங்கப்பா. அந்த காலை வேளையில் சத்துரு பெருக்கிக்கிட்டே இருக்கிறாங்கப்பா, அவன் கோபத்துக்கு ஒரு ஆள் கையை நீட்டுங்கப்பா, நீட்டுங்கப்பா, பேசிக்கிட்டே இருக்கிறாங்கப்பா, எங்களுக்கு கொடுமை பண்ணிக்கிட்டே இருக்காங்கப்பா, நான் எதையுமே செய்ய முடியலையே, நீங்கள் வாங்க சொல்லி காலை வேளை கூப்பிடுவீங்களா? கர்த்தர் உங்கள் வீட்டில் அசைவாடுகிறார். சாலை சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் உடைந்திடுமே, அபிஷேகம் எனக்குள்ளே நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவே, நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே, தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே, ஓகோ தோல்வி எனக்கில்லையே. அல்ல இல்லை பாடுவீங்களா? என்னோடு இருக்கும்போது என்னால் எனக்கு வெற்றி தான்ப்பா. அதில் சிறைச்சாலை கதவுகள்லாம் என் துதினால் உடையும், அபிஷேகம் எனக்குள்ள, ஆடி பாடி நான் மகிழுவேன்ப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே உம்முடைய அக்கினி இறங்கட்டும், இயேசுவே உம்முடைய அக்கினி இறங்கட்டும். அப்பா பிள்ளைகள் இந்த பாடுகளில் அம்மா மூழ்கிற மாதிரி இருக்கிறாங்கப்பா, நீ தூக்கி எடுத்துருங்கப்பா, தூக்கி எடுத்துருங்கப்பா, தூக்கி எடுத்துருங்கப்பா, தூக்கி எடுத்துருங்க. இந்த பாடுகளில் மூழ்கி போயிடக்கூடாதுப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீ வாக்கரப்பா, உடைய கைகள் விரோதிகள் மேலே உயரட்டுப்பா. மேலே ஒடுக்குன அம்மன் அந்த பொன்னகிரி ஒழுங்கி போவானாக. அக்கினி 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 அக்கினி. அத்துமனேசரே என் அருமை தேவனே, உம் பாதம் நான் பற்றி கொள்வேன், உம்மார்பில் நான் சாய்ந்து கொள்வேன். எனக்கெட்டா உயரத்தில் வைப்பவர் நீரே, என்னை என்றும் பாராட்டி வளர்ப்பவர் நீரே, என்னாவல் யாவையும் தீர்ப்பவர் நீரே, என் நோயை குணமாக்கும் வைத்தியர் நீரே. அத்துமனேசரே என் அருமை தேவனே, உம் பாதம் நான் பற்றி கொள்வேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. வல்லமை இறங்கட்டும். அந்த பாடுகள் நம்முடைய பிள்ளைகள் மூழ்கி போகாதபடி உயிர்ப்பீங்கப்பா, உயிர்ப்பீங்கப்பா, உயிர்ப்பீங்கப்பா. துன்பத்தில் நடக்கிற பிள்ளைகளை உயிர்ப்பீங்கப்பா. நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. ரட்சிக்கப்படட்டுப்பா பிள்ளைகள். வல்லமை வல்லமை இறங்கட்டு, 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 இறங்கட்டு. நன்றி, நன்றி, நன்றி. ரிக்கா போலா பூரா காரா சந்தல தீக்கா தூர வீக்கரவா. அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி, நன்றி. அக்கினி, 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 அக்கினியை ஊற்றுங்கப்பா. மந்திரங்கள் தந்திரங்கள் எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். கண்ணீர் சிந்தும் நேரத்தில் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே, என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே. நன்றி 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 நன்றி. துதிக்க வைங்க, ஜெபிக்க வைங்க, பாட வைங்க. பாவங்களை சாபங்களை மன்னிங்கப்பா, மன்னிங்க மன்னிங்க மன்னிங்க. நம்முடைய பிள்ளைகளுடைய ஜெப வீடாய் மாறட்டும். ஆமென். சந்தோஷமாக என் துதிக்க வைங்கப்பா. வீட்டில் இருக்க பிரச்சனைகள் முடிந்து போகட்டும். இவங்க முடிஞ்சு போக மாட்டாங்க. பிரச்சனை முடிந்து போகட்டும், வியாதி முடிஞ்சு போகட்டும், இந்த பாடுகள் முறிஞ்சு போகட்டும். மூழ்கி போக மாட்டார்கள். மீண்டும் உயிர்ப்பிப்பீர். சத்துருக்கள் கோபத்துக்கு விரோதமாக கை நீட்டுங்கப்பா. நன்றிப்பா, நன்றி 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 நன்றி. இந்த காலை வேளையில் நாங்கள் உங்களை உயர்த்தி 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 பாடுகிறோம். அம்மா எங்களை உயர்த்துங்கப்பா. அந்த காலை வேளையில் நாங்கள் உம்மை உயர்த்தி உயர்த்தி பாடும் பொழுது நீர் எங்களை உயர்த்துகிற தேவனப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஆராதிப்போமா? ஹல்லேலூயா. சத்துரு விழுவான். ரெண்டு கைகளை உயர்த்தி நீங்கள் ஆராதிங்க தேவ பிள்ளை காலை வேளையில். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினி அக்கினி அபிஷேகம் இறங்கட்டும், அக்கினி அபிஷேகம் இறங்கட்டும். எங்கள் வீட்டில் அக்கினி அபிஷேகம் இறங்கட்டும். அல்லேலுன்னு சொல்லி ஆர்ப்பரிப்பார்களாக. கர்த்தரை உயர்த்தி உயர்த்தி பாடுவார்களாக. நன்றிப்பா, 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 நன்றிப்பா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நன்றி, நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி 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 நன்றி. கானான் ஆவியை துரத்துகிறோம் இயேசு நாமத்தில். கானானை சுதந்திரிக்க விடாமல் போராட அந்த ஆவியில் எரிஞ்சு போகட்டும், எரியட்டும், எரியட்டும், எரியட்டும். எல்லாம் இக்கட்டுக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்கப்பா. நீ திறக்காத கதவு திறக்கப்படட்டும். ஆனந்த தைலத்தை கொடுங்க. பாட வைங்க, செவிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க ஏசப்பா. அக்கினி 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 இறங்கட்டும். அக்கினி ஒரு ஒரு வழி சத்து ஏழு வழி ஓடி போவானாங்க. நன்றிப்பா. வேலை கொடுங்கப்பா பிள்ளைகளுக்கு. வேலை தடைகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாம. அக்கினி அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். அக்கினி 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 வல்லமை இறங்கட்டும். மந்து தந்திரம் எல்லாம் எரியட்டும். கர்த்தரின் தோட்டத்தில் இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வல்லமை வல்லமை வற்றாத நீர் விட்டு வல்லமைக்கு தோட்டமாய் மாற்றுங்கப்பா. ஆமென். உயிர்ப்பீங்கப்பா, உயிர்ப்பீங்கப்பா, உயிர்ப்பீங்கப்பா. ஆவிக்குரிய வாழ்க்கையை உயிர்ப்பீங்கப்பா. உலகப்பற வாழ்க்கையை உயிர்ப்பீங்கப்பா. கணவனை ரட்சிங்க, மனைவியை ரட்சிங்க, பிள்ளைகளை ரட்சிங்க. அக்கினி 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 இறங்கட்டும் ஏசப்பா. உடைய வல்லமை இறங்கி எகிப்து கொடுங்கள் முறிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். அக்கினி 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 இறங்கட்டும். வல்லமை எல்லாம் வியாதி பேய் மந்தம் எல்லாம் எரிஞ்சு போகட்டும். நன்றி நன்றி. காலைதோறும் உடைய கிருபை புது புது கிருபை புது அவசரத்தை கொடுங்க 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 கொடுங்க. புது கிருபை கொடுங்கப்பா, புது பலனை கொடுங்க ஏசப்பா. நன்றி நன்றி. அக்கினி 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 இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். அல்லேலூயா. நன்றிப்பா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தி நீரையா என் ஏசையா, என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே ஜெயக்கொடியே கல்வாரியின் நேசக்கோடி நன்றி, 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 நன்றி. கைகள் விரோதி மேலே உயரட்டும் ஐயா. உடைய கைகள் விரோதி மேலே உயரட்டும் ஐயா. மீண்டும் உயிர்ப்பித்து, மீண்டுமாக உயிர்ப்பித்து, மீண்டுமாக உயிர்ப்பித்து பிள்ளை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. ஷபா லபா தூரா பாலா அக்கினி, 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 அக்கினி. அல்லேலூயா. ஒவ்வொருவர் நிரப்பா அக்கினியை கொடும், அக்கினியை கொடும், அக்கினி அபிஷேகத்தை கொடுங்கப்பா, அக்கினி அபிஷேகத்தை கொடுங்கப்பா. நன்றிப்பா, நன்றி, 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 நன்றி. கதறலை கேட்கிறார், உன் வேதனை அறிகிறார், உன் வேதனை அறிகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நன்றிப்பா. அல்லேலூயா. தண்ணீரை கடக்கும் போது உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்னீங்களா, நீ பிள்ளைகளோடு கூட இருந்து ஆமென். அல்லேலூயா. கரை சேர்க்க போகிறீங்க, அதற்காக நன்றிப்பா, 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 நன்றி, நன்றி, நன்றி. அக்கினி, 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 அக்கினி. வல்லம, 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 வல்லம. தீயர் என் உடலை விழுங்க நெருங்கையில் இடறி வீழ்ந்தார்கள், இல்லாமற் போனார்கள். அல்லேலூயா. என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவா, எல்லாமே செய்து நான் முடித்திடுவேன். நன்றி, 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 நன்றி கர்த்தாவே. ஏசப்பா, பகலெல்லாம் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஏசப்பா நன்றி. தேவைகளை சந்திங்கப்பா, ரட்சிங்கப்பா. பலத்த பாதுகா வீட்டுக்கு அனுப்பட்டையா. வாசஸ்தலத்தை ஆசீர்வதிங்கப்பா. வாசஸ்தலத்தில் போராடுற ஆவிகளை எரிஞ்சு போவதாக இயேசுவின் நாமத்தினால். வாசஸ்தலத்தில் போராடுற ஆவிகளை எரிக்கிறேன். சந்தலதி கத்தூரி பீக்கர். ஒவ்வொரு எள்ளையும் ஆசீர்வதிங்கப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. நன்றி, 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 நன்றி. ஷபல தர கதூரி பீக்கர ஊஷத்தர உத்தரந்தல விக்க தூரி பீக்கர. நன்றிப்பா, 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 நன்றி, நன்றி. செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. வியாதி பேய் மந்திரம் எரியட்டும். காட்டில் பிரச்சனை, கிட்டில் பிரச்சனை, வியாதி எல்லாம் எரியட்டும், எரியட்டும், எரியட்டும். சத்தியில் கோபத்துக்கு வராமல் கையை நீட்டுங்கப்பா. யுத்தம் பண்ணுங்க, வளம் காட்டுங்கப்பா. மீண்டும் உயிர்ப்பீங்க, மீண்டும் உயிர்ப்பீங்க, மீண்டும் உயிர்ப்பீங்க. அந்த நிலைமையில் தூக்கி எடுத்துருங்க பிள்ளைகளை, தூக்கி எடுத்துருங்கப்பா, தூக்கி எடுத்துருங்கப்பா, தூக்கி எடுத்துருங்க ஏசப்பா. மீண்டும் உயிர்ப்பித்து நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக ராஜா. ஆமென். அல்லேலூயா. அந்த நாள் முழுவதும் பாதுகாத்து கொள்ளும், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.